விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் பாமக மற்றும் மேற்கு மாவட்ட வன்னியர் சங்கம் சார்பில் முன்னாள் மாநில வன்னியர் சங்க தலைவர் ஜே குருவின் ஆறாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் முன்னாள் மாநில வன்னியர் சங்க தலைவர் ஜே குரு நினைவு தினத்தை முன்னிட்டு வன்னியர் சங்கம் பாமக சார்பில் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் சிங்காரவேல் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாநில சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் மருத்துவர் கோவிந்தசாமி கலந்து கொண்டு திருவுருவ படத்திற்கு முன்பு அகல் விளக்கு ஏற்றி மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் மௌன அஞ்சலி செலுத்தி ஜே குருவின் எண்ணங்களை நிறைவேற்றும் வகையில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸை தமிழக முதல்வராக ஆக்க வேண்டும் என உறுதிமொழி ஏற்று முழக்கமிட்டு வீர வணக்கம் செலுத்தினர். இந்நிகழ்வில் மாநில மகளிரணி செயலாளர் மருத்துவர் தமிழரசி, மாநில இளைஞரணி செயலாளர் இ கே சுரேஷ், மேற்கு மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட அமைப்பு செயலாளர் ராஜ், தெற்கு மாவட்ட மாநில செயற்குழு உறுப்பினர் தனபாண்டியன், நகர செயலாளர்கள் முருகன், மணிமாறன், மாவட்ட துணைத் தலைவர்கள் ஏழுமலை, வடிவேல் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் சக்திவேல், தனசேகரன், ஆசை தம்பி, மகளிரணி தில்லை பானு மற்றும் வெற்றிவேல், தமிழ், துரை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.